தரைக்கு மேலேயே அந்த இபி கேபிளை போட்டு அதை இன்சுலேஷன் டேப் வச்சு சுத்தி, இது சர்வ சாதாரணமாக கண்ணகி நகர்ல, பெரும்பாக்கத்துல இது போன்ற பகுதிகளில் மின்சார வாரியத்துடைய ஒரு அலட்சியத்தினால நடக்கக்கூடிய செயல்கள். அவர்களுடைய வேலை, அதாவது டெரிலிக்ஷன் ஆஃப் டியூட்டின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், வேலை சரியாக செய்யாததால் ஏற்படக்கூடிய விபத்து, விபத்துன்னு கூட சொல்லக்கூடாது, நெக்லிஜென்ஸ்க்கான, அதாவது அந்த அலட்சியத்தினால் ஏற்படக்கூடிய உயிரிழப்பு. அப்போ அந்த உயிரிழப்பு அப்படிங்கிறதுக்கு நேரடியான பொறுப்பு அப்படிங்கிறது மின்சார வாரியத்துக்கு இதில் இருக்கு, அரசுக்கு இருக்கு. அதனுடைய அமைச்சர் யாராக இருக்கிறாங்களோ அது வெறும் கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி மட்டும் கிடையாது. தொடர்ந்து கடந்த பல மாதங்களாக எழில் நகர், கண்ணகி நகர், பெரும்பாக்கம் இது போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய அடிப்படை பிரச்சனைகள் குறித்து அரசாங்கத்துக்கு தொடர்ந்து புகார் கொடுத்துட்டு இருக்கிறோம். அதுல ஒரு புகார் இபி கேபிளை பற்றி தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். எழில் நகர்ல நீங்க போனீங்கன்னா ஒவ்வொரு பில்டிங்குள்ளையும், அந்த கண்ணகி நகர், எழில் நகர் பகுதிகளில் நீங்க ஒவ்வொரு பில்டிங்குள்ள போய் பாருங்க, அந்த இபி பாக்ஸ் வந்து எந்த அளவுக்கு அபாயகரமாக இருக்கு அப்படிங்கிறது. இப்போ எப்படி வரலட்சுமி இறந்தாங்களோ அதே போல ஒரு லைவ் ஒயர் பெரும்பாக்கத்துல நாங்க புகார் கொடுத்து அதை சரி செய்ய வைத்தோம்.